அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம் வாழ்வில் தவறான நபர்களிடமிருந்து தள்ளி இருப்பதே சிறந்தது. ஒரு பிரபலமான பழமொழி ஒன்று, துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று சொல்லுவாங்க. நாம் எவ்வளவு பெரிய பலசாலியாக இருந்தாலும் நமக்கு வரும் சில தேவையில்லாத பிரச்சனைகளையும் நம் வாழ்வில் வரும் தேவையில்லாத நபர்களையும் விட்டு விலகி இருப்பதே நல்லதாகும். அதற்கு பேர் பயமில்லை, புத்திசாலித்தனம். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வாங்க ஒரு இந்த குட்டி கதையின் மூலம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு அடர்ந்த காட்டுல அழகான யானை ஒன்று ஆற்றில் குளித்து முடித்துவிட்டு வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தது. அப்படி போய்க் கொண்டிருந்த யானையின் எதிரே ஒரு அழுக்கான பன்றி சேற்றில் புரண்டு ஆட்டம் போட்டுவிட்டு மிகவும் அழுக்காக வந்து கொண்டிருந்தது. இதை பார்த்த யானை நாமும் அழுக்காகிவிடக்கூடாது என்று அந்த பன்றி போவதற்கு வழிவிட்டு ஓரமாக ஒதுங்கி நின்று கொண்டிருந்தது. ஆனால் இதை கவனித்த பன்றி அன்று காட்டில் இருந்த எல்லா விலங்குகளிடமும், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அந்த யானையே நான் வருவதை பார்த்து பயந்து போய் ஓரமாக வழிவிட்டு நின்று கொண்டிருந்தது என்று பெருமையாக கூறியது. இப்போது அந்த காட்டில் இருந்த நிறைய விலங்குகள், இது உண்மைதானா? எதற்காக ஒரு பன்றியை பார்த்து நீ பயந்து வழிவிட்டு நின்றாய் என்று கிண்டலாக யானையிடம் கேட்டது. இதை கேட்ட யானை சிரித்துக்கொண்டே சொன்னது, நான் நினைத்திருந்தால் அந்த பன்றியை காலால் மிதித்து நசுக்கியிருக்க முடியும். ஆனால் நான் அதை செய்யவில்லை. ஏனெனில் அந்த பன்றி மிகவும் அழுக்காக இருந்தது. நான் அதை மிதித்திருந்தால் நானும் அதனுடன் சேர்ந்து அசுத்தமாகி இருப்பேன். ஒருவர் பயந்து போவதற்கும் வேண்டாம் என்று ஒதுங்கி போவதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது என்று யானை கூறியது. இந்த கதையில் வந்தது போலத்தான் புத்திசாலியான மக்கள் எப்போதுமே தவறான ஆட்களிடமிருந்து விலகியேதான் இருப்பார்கள். அப்படி விலகி இருப்பதற்கு பேர் பயமில்லை, புத்திசாலித்தனமாகும். நீங்களும் உங்கள் வாழ்வில் வரும் தவறான சகவாசத்திலிருந்து விலகி உங்கள் குறிக்கோளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். நிச்சயமாக நீங்க வாழ்வில வெற்றி பெறலாம். இதை நீங்களும் முயற்சித்து பாருங்களேன். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.